பாவத்தை பொடியாக்கக்கூடியது. தொட்டவெல்லாம் வெற்றி பெறுவான். அதனால் தான் சொன்னேன், வள்ளுவர் திருக்குறளை பார்ப்பதே புண்ணியம், திருக்குறளை படிப்பதே தொடுவதே புண்ணியம், திருக்குறளை தொட்டு படிப்பதே புண்ணியம், படித்ததை கேட்பதே புண்ணியம். திருக்குறள் என்று சொன்னாலே புண்ணியம் தான். தமிழ்நாட்டில் பிறக்கவே புண்ணியம் சேர்க்க வேண்டும். வள்ளுவன் பிறந்த நாடு இது. இங்கே பண்பு உள்ள நாடு. இந்த நாட்டில் இப்பொழுது, அப்போது அம்மா அப்பா என்று சொன்னார்கள். இப்போ மம்மி தாடி என்ற அளவுக்கு பலகீனப்பட்டு விட்டது. சான்றோர்கள் தான் இதை சான்றோர்கள் தான் ஏற்று, சான்றோர்கள் தான் இதை சிந்திக்க வேண்டும். பெரியவர்கள் சிந்திக்கலாம், நாங்கள் சிந்திக்கிறோம், எங்களுக்கு அதை பற்றி அவசியம் இல்லை. நாங்கள் சிந்திக்க நேரம் இல்லைங்கள. இப்போ அம்மா மம்மி நானா தாடி நான் உணைக்கிறேன்டா தள். ஆக நாங்கள் வந்து நினைக்கிறோம், ஐயோ இப்படி தலைவனால் உருவாக்கப்பட்ட தமிழ் மொழியில் இன்றைக்கு தமிழ் இன்றைக்கு இப்படி எல்லா பிள்ளைகளை கொண்டு போய் ஆங்கில பள்ளியில் சேர்க்கிறார்களே என்று வருத்தப்படுகிறான். நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லப்படி போயிடும். நிறைய மொழி உள்ள தமிழ், நிறைய மொழி உள்ள இந்த தமிழ் நிறைய மக்கள் அது படிக்க வேண்டும். தமிழே ஒரு ஆறாம் அஞ்சாம் வகுப்பாவது ஒரு ஆறாம் வகுப்பாவது படித்தா கடவுள் தன்மை அடைவான். பண்புலாம் நான் வாழனா தமிழ் படியா, அறியாமை பொடியாக்க தமிழ் படியா, கூற்றுமை வெல்ல தமிழ் படியா, நீடி ஆயுள் பெருத்த தமிழ் படியா, ஞானம் சித்தி பெற தமிழ் படியா, வாசி வசப்பட தமிழ் படி. அப்பேற்பட்ட மொழி தமிழ் மொழி. எல்லாம் நீ அன்பர்கள் சொன்னால் அதான் வள்ளுவர் தான் நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். மறைமன்னா மதம்னா மறைன்னா வேதம், வேற அவன் வேதத்தை யார் இவன், அவன் தான்டா வள்ளுவன் எழுதியிருக்கிறான் பார், அற்புத நூல் எழுதியிருக்கிறான். குற்றம் காண முடியுமா மகனே? உலகூர்களே, கல்வியாளர்களே, பேச்சாளர்களே, எழுத்தாளர்களே, குற்றம் காண உம்மால் முடியுமா? காண முடியாது. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும்.